மாறன் சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு தாங்க. மாறன் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா எதை பற்றியடா யோசிச்சுட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் மதுக்கிட்ட இப்போ தான் பேசினேன், அவள் என்ன தெரியுமா சொல்லியிருந்தா, அவளுக்கு பிறந்தநாள் ஆண்டா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இல்லை அவளோட பிறந்தநாள் அதுவும் நாளைக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே எப்போதும் போல் நம்ம கை கொடுத்துட்டு வந்துடுவோம். டேய் என்னடா சொல்கிற, அவள் நம்மளோட பார்ட்னர்ரா, அப்படி இருக்கும்போது நம்ம உரிய மரியாதை செஞ்சு தான் ஆகணும். டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, சின்ன பிள்ளைத்தனமாக வந்து இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கியேன்னு சொல்லி மாறன் வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. என்னடா வாங்கிட்டு வந்து போய் கொடுப்ப, சும்மா போய் நின்னா போதாதாடா, பர்த்டே இல்லைனா இப்போ யாரா வந்து பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, டேய் கடை திறந்து மொதல் ஃபங்க்ஷன் வந்து வந்திருக்கு அவளுக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த விஷயத்த விட்டெல்லாம் கொடுக்கக்கூடாது, நல்லபடியாக வந்து செய்யணும் சரியா, ஏதாவது யோசி, நீ அவளை இம்ப்ரெஸ் பண்ணி ஆகணும். என்ன சொன்ன, இம்ப்ரெஸ் பண்ணி ஆகணுமா? ஏய் நீ போகிற போக்க பார்த்தா எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவ போல இருக்கே, இம்ப்ரெஸ்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, நான் ஏன்டா அவளை இம்ப்ரெஸ் பண்ணோம்? இல்லை மாறா, நமக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கால, அதுக்கு அவள் ஏதாவது எதிர்பார்ப்பாடா உன்கிட்ட மட்டும், தயவு செஞ்சு புரிஞ்சிக்க மாறா, எதுவும் நீ சொதப்பிடாத, அதுக்கப்புறமேட்டுக்கு கஷ்டமாயிட போகுது. டக்குன்னு அவங்க அப்பா எனக்கு பணம் தேவைப்படுது, நான் விலகிக்கிறேன்னு சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ? இதில் எப்படியெல்லாம் வேற யோசிக்கணுமா? மாறா எப்படி வேணாலும் யோசிக்கணும் மாறா, தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம சொந்த காலில் நின்னாலும் பரவாயில்ல, நம்மளுக்குள்ளே வந்து சண்டை போட்டாலும் சமாளிச்சிடலாம். ஆனால் வெளியிலேருந்து பணம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க மனசு கோணாத அளவுக்கு அப்பப்போ வந்து காஜா பண்ணி வச்சுக்கணும். என்னமோ சொல்கிற நீ, அப்படி நாளைக்கு என்ன கிஃப்ட் வந்து கொடுக்க போகிற? நீ தானே வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ண, ஒத்த காலில் நின்னல்ல, நீ ஏன் யோசிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, மாறா அந்த விஷயத்துலலாம் நான் வீக்கு மாறா, நீ ஏன் வந்து திங்க் பண்ண, சரி பார்க்கலாம், நாளைக்கு வரைக்கும் அவகாசம் இருக்குல்ல, எது எப்படியோ அவள் மனசை தொடுற மாதிரி கிஃப்ட் இருக்கணும். ஏய் நீ என்னடா ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்க, மனசை தொடுற மாதிரி கிஃப்ட் இருக்கணுமா? நான் என்னடா அவளுக்கு முறை பையனா அப்படின்னு நீ நினைக்கல, ஆனால் அவள் மனசில் வந்து அப்படி தானே நினச்சிக்கிட்டு இருக்கா, நான் அப்படி தானே பில்டப் பண்ணி வச்சுருக்கேன், உன்னை தான் அவள் கல்யாணம் பண்ணிக்க போகிறான்னு சொல்லி ஒத்த காலில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் என்னடா சொல்லி உங்களுக்கு புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம மாறன் அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நானும் கார்த்தியும் அங்கே போகிறோம், என் ஃப்ரெண்டோட பிறந்தநாள் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா, ஒரு வேளை என்னதான் சொல்கிறானோ அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்திகிட்ட கேட்குறாங்க. ஆமாம் ஒரு முக்கியமான ஒருத்தரோட பிறந்த நாள் வந்திருக்கு, அதனால் கண்டிப்பாக நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி போயிட்டு வந்துடுறோம், நிச்சயம் என்னோட பிறந்த நாளெல்லாம் அவன் மறந்துருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீராக்கும் பிறந்த நாள் வந்து வரப்போகுது. ஒரு பக்கம் என்னது முன்னமும் வந்து மாறனையும் கார்த்தியும் காணுமேன்னு சொல்லிட்டு மாறனுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னே, என்னம்மா நான் கடையில் இருக்கேன், ரொம்ப பிஸியாக வந்து கடை வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஏய் இன்னைக்கு எனக்கு ஃபங்க்ஷன்ரா, நீ வரமாட்டியா? சேச்சே நான் எதுக்குமா வந்து உன் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து வரப்போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து கலாய்க்கிறாங்க. ஏய் என்னடா அப்போனா நான் கடையில் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் என்ன உனக்கு அவ்வளோ முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டே கார்த்தி ஃபோனை வந்து கவர் பண்ணிக்கிட்டு, இவன் என்னடா நான் வரலன்னு சும்மா காச்சுன்னு சொன்னால் நான் கடைக்கு உன்னை பார்க்க வரப்போகிறேங்கிறா. பின்ன உனக்கு தான் அவளை பற்றி தெரியலையே, நான் தான் பொண்ணுங்க சின்ன சின்ன விஷயத்துக்கும் பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன்ல. ஏய் அந்த கிஃப்ட் ஏதாவது ரெடி பண்ணியா? அதெல்லாம் இருக்குடா, அதுவும் ஸ்பெஷலான கிஃப்ட்டு தானே, ஸ்பெஷல் தான் அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ ஃபோட்டோ சம்மந்தப்பட்ட கிஃப்ட்டு தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நம்ம மாறன். ஒரு பக்கம் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே மாறா இருக்க அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து பார்க்குறாங்க. சும்மா உன்கிட்ட கலாய்ச்சேண்டி, அதுக்கு போய் இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னேன். வாங்க வாங்க, நான் மிகப்பெரிய ஆளுங்க எல்லார்கிட்டையும் உன்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அப்பா மாறனும் கார்த்திக் வந்திருக்காங்க. உடனே அவங்களுக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய ஆள்கிட்டலாம் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. தம்பி சின்ன வயசுலேயே மிகப்பெரிய சாதனையெல்லாம் படைச்சிருக்காங்க. என்னை விட அடுத்த கட்டத்துக்கு இவங்க மேலோங்கி வந்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சூப்பராக வந்து வச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாறன். என்னடா அது, என்னமோ எனக்கு தெரிஞ்சு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளையை வந்து அறிமுகப்படுத்தி வைப்பாங்களே அது போலயே பேசுகிற மாதிரியே தெரியுதேன்னு சொல்லி மாறன் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் வேற கரெக்டாக கண்டுபிடிக்கிறானே, அவங்க அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு எப்போ இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு கடைசியில் என்ன துரத்தி துரத்தி அடிக்க போகிறான். கடவுளே, யாருக்குமே இந்த உண்மை வந்து தெரியக்கூடாது, நாங்கள் எல்லா கடனையும் வந்து அடைக்கிற வரைக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்திலேருந்து எல்லாரும், தம்பி என்ன தம்பி கையில் நல்ல கிஃப்டாக வந்து கொண்டு வந்திருக்கீங்க போல இருக்கே, நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா, உங்கள் கிஃப்ட்டு மட்டும் என் பொண்ணோட மனசை தொட்டிருக்கணும். சார் நீங்கள் என்ன சார் இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க? என்ன தம்பி உங்களுக்கும் என் பொண்ணுக்கும் நடுவில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அன்பு பாசம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சார் இருக்குது சார், அதெல்லாம் இருக்கா இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்தது காதல்னு சொல்கிறதுக்குள்ளே இன்னொரு விஐபி வந்துட்டாங்க. தம்பி பேசிகிட்டு இருங்க, நான் போய் அவரை வந்து பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். இவர் அடுத்தது ஏதோ ஒன்று சொல்ல வந்தார், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போகிற? அன்பு பாசம் எல்லாருக்கும் நீ வந்து அதிகமாக தானே தருவ, அதை தாண்டா சொல்லி வச்சுருக்கேன். என்னது சொல்லி வச்சிருக்கியா? அதை தாண்டா அவர் சொன்னாருங்கிற மாதிரி கார்த்தி செமையாக வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல டேய் அவள் மனசை தொடுற மாதிரி தானே இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கணும், நீ இப்படியே நின்றுட்டு இருக்காத, மது பக்கத்துலேயே நில்லுன்னொன்னே மது வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே வந்து ஜோடியாக வந்து நிற்கிறாங்க. ஜோடி பொறுத்த ரொம்ப சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கும் இந்த அபிப்பிராயத்தை கொண்டு வராங்க.
பையன் நல்லா தொழில் பண்ணுறான்னு நாங்களும் கேள்விப்பட்டோம். அப்படி இருக்கும்போது அந்த பையனுக்கும் நம்ம மதுக்கும் ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஐடியா கொடுத்த உடனே, பார்ப்போம் கூடி வந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் சம்மதம் சொன்னால் தாராளமாக பண்ணிடலாம். நீங்கள் இப்பயே கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை இப்போ கேட்டால் சரி வராது, அடுத்த பிறந்த நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையாக வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்புல மதுவோட அப்பா. அப்பன்னு பார்த்து ஃபங்க்ஷன்லாம் வந்து கோலாகலமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இவன் என்னோட ஹஸ்பண்டாக வந்துட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும், என் வாழ்க்கையே வந்து சூப்பராக மாறிடும், எனக்கு தேவையே அது மட்டும்தான், வேறு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன மது, என்ன சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து கேட்குறாங்க. உடனே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு எப்போதும் பர்த்டே அன்னைக்கு சாமிக்கிட்ட வந்து வேண்டிப்பேன், அது எல்லாம் அடுத்த வருஷத்துக்குள்ளே எனக்கு கண்டிப்பாக வந்து நடத்தி வச்சிருவாப்புல. அப்படியா, அப்பனா நீ மிகப்பெரிய தொழில் அதிபராக ஆகணும்னு வேண்டிக்க, அப்போ தான் எனக்கும் அதில் பங்கு கிடைக்கும்ல. ஏய் என்கிட்ட எனக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லடா, எல்லாமே நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி மாறனுக்காக வந்து தான் நான் இந்த பிஸ்னஸ்லேயே வந்து பணத்தை கொடுத்தேன். ஐயையோ அடுத்தது எதுவும் சொல்லிட்டானா பிரச்சனை ஆகிடுமே, இவ என்ன எல்லாத்தையும் இவ்வளோ ஓப்பனாக வந்து பேசிகிட்டு இருக்கா, இதெல்லாம் சரி வருமா அப்படின்னு சொல்லி நம்ம வீரா வந்து என்ன நினப்பா நம்மளை பற்றி, யாருக்கும் எதுவும் தெரியாமல் பார்த்துக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுதுடா. இந்த பக்கம் மாறனுக்கு எதுவும் தெரியக்கூடாது, வீரா மனைவிங்கிற விஷயம் மதுவுக்கும் தெரியக்கூடாது, நடுவில் நான் தான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இது எல்லாம் தேவையாங்கிற மாதிரி யோசிக்கிறாப்புல நம்ம கார்த்தி.